நன்றியில் செல்வம். கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். குறளெனும் பொதுமை நூல் திருவள்ளுவரெனும் பெருநாவலர். விளக்கம்: பிறர்க்கு கொடுப்பதும் தான் அனுபவிப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய பல கோடி செல்வம் உண்டானாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் கொடாமையும் கோடியும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் என்ற வார்த்தைகள் பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் வேடிக்கையாக காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
நல்லா கட்டுனேன். ஊர் உலகத்துல இல்லாத புருஷனை. என்ன புருஷன்னா பொண்டாட்டிக்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மாசத்துல கொடுத்து வச்சு வீட்டு செலவு பாத்துக்கடின்னு சொல்லணும். இது அப்படி கிடையாது. நூறுக்கு ஐம்பதுக்கும் இருபதுக்கு முப்பதுக்கும் நான் தொண்ணாந்துகிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. நூறு ரூபா கேட்டா எதுக்கு எவடத்துக்குன்னு இல்லாத கிளாஸ் கேள்வி. ஊர் உலகத்துல இப்படியுமா இருக்கிறாங்க? போய் பாருங்க, பொண்டாட்டிகளை வச்சு தாங்குற தாங்கு எல்லாம் என் நேரம். என்ன செய்ய, இந்த ஜென்மத்துல இப்படி வரம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏங்க கொண்டாங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நான் என் அக்கௌண்ட்லயாவது போட்டுக்கிறேன், இல்ல கையில வச்சு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி தொண்ணாந்துகிட்டே தெரிய முடியலங்க உங்கள்ட்ட. ஏங்க ஏங்க உங்களத்தே கூப்பிடுறேன், காது கேக்குதா கேட்கலையா? ஒண்ணுமே கேட்காது இப்ப. ஏங்க
மா
யாருது? ஏ தர்மக்காரவங்க எல்லாம் வர்றாங்க.
தாயே.
இவங்களுக்கு இல்லைன்னு வேற சொல்ல முடியாது. இந்த மனுஷன் நூறு ரூபா கொடுக்குறாரு வாரத்துக்கு, அதை வச்சு ஏன் செலவு ஓட்டுறதே பெருசா இருக்கு. இவங்களுக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் பத்து இருபதுமா போட்டா என்கிட்ட எங்க காசு இருக்கும்?